Face Mask திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலாக போச்சு. எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரிவுக்கு முக்கியமான காரணம் இந்த ராஜ்யசபா சீட். ராஜ்யசபா சீட் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் கிடைக்கலன்னு சொல்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா அவர் தான் கட்சியை பிரிச்சுடுன்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. இப்போ திருப்பி ராஜ்யசபா சீட் பார்த்தீங்கன்னா எனக்கு வேணுன்ற மாதிரி ஜெயக்குமார் அடம்பிடிச்சிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு ராஜ்யசபா சீட், ஒன்று தேமுதிக கொடுத்துட்டாங்க, இன்னொன்று அதிமுக. அதிமுக சார்பில் ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா M.P சீட் கேட்டுட்டு இருக்காரு. ஆனால் எம்ஆர் விஜயபாஸ்கர் கேட்குறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீரமணியும் கேட்டுட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஆனால் இப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் தரலன்னா அதிருப்தி ஆகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மட்டும் கிடையாது, இன்னொரு M.P சீட் பார்த்தீங்கன்னா தேமுதிகவுக்கு சும்மா கிடச்சிடாது. 68 சீட்டு எம்எல்ஏக்கள் ஆதரவு இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டால் தான் கிடைக்கும். 62 தான் இருக்காங்க. பாமகவும் இருக்காங்க எம்எல்ஏக்கள். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிகவுக்கு பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா சீட்டு கிடைக்கணும்னு சொல்கிறக்காண்டி ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ தேமுதிக பார்த்தீங்கன்னா ஒன்று பிஜேபி அணுகணும், இன்னொன்று ஓபிஎஸ் ஓட்டு போட்டுருவார். 4 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அடுத்து பாஜக. ஸோ பாஜக ஓட்டு போடணும். அதனால தான் இந்த தேநீர் விருந்தில் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேமுதிக பாஜகவோட சேர்ந்த மாநில தலைவர் ஹெச் ராஜாவோட பார்த்தீங்கன்னா ரொம்ப இணக்கமாக ஜெயக்குமார் பேசினா சொல்கிறாங்க. இந்த ராஜ்யசபா சீட்டுக்காண்டி தான்றாங்க. ஆனால் இந்த தேமுதிகவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதி கொடுத்தாருல ஒரு சீட்டு தரேன்னு சொல்லிட்டு, ஆனால் இப்போ அது ஓபிஎஸ்னால தான் கிடைக்க போகுதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ ஒன்றிணைந்த அதிமுகனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ தேமுதிகவுக்கு ஒரு சீட்டு கிடைக்குது M.P சீட்டுன்ற மாதிரி பேச்சுக்காக முணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி எடப்பாடி பழனிசாமி நம்பக்கூடாதுன்ற மாதிரி தேமுதிகவே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.